சுற்றுலா இலக்கை பூர்த்தி செய்ய விசேட வேலை திட்டம். இந்த ஆண்டிற்கான சுற்றுலா இலக்குகளை பூர்த்தி செய்வதற்காக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை விசேட வேலை திட்டம் ஒன்றை ஆரம்பித்துள்ளது. சுற்றுலா பயணிகள் வருகை குறைவாக உள்ள காலப்பகுதிகளில் இந்த நாட்டிற்கு சுற்றுலா பயணிகளை ஈர்ப்பதற்காக ஐரோப்பிய நாடுகளை இலக்கு வைத்து இந்த திட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக அதன் தலைவர் புத்திக ஹேவாவசம் தெரிவித்துள்ளார். இதன்படி ஸ்பெயின் மற்றும் அதனை சார்ந்த பிராந்தியங்களிலிருந்து கோடை காலத்தில் சுற்றுலா பயணிகள் அதிகளவில் வருகை தருவதால் அந்த சந்தைகளை மையமாக வைத்து விளம்பர பணிகளை முன்னெடுக்க எதிர்பார்ப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த திட்டத்தின் கீழ் முதற்கட்டமாக இந்தியாவில் சுற்றுலா ஊக்குவிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. குறிப்பாக டெல்லி, மும்பை மற்றும் சென்னை ஆகிய நகரங்களில் இவை நடைமுறைப்படுத்தப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் இந்தியாவிலிருந்து இலங்கை வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பதோடு அதிக செலவு செய்யும் திறன் கொண்ட சுற்றுலா பயணிகளை ஈர்ப்பதே இதன் நோக்கமாகும் எனவும் அவர் கூறியுள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் முதல் வாரத்தில் மாத்திரம் தொன்னூற்றி நான்காயிரத்திற்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் புத்திக ஹேவாவசம் சுட்டிக்காட்டியுள்ளார்.